ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெய்ய காலத்தில் வந்து பல பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பரவ ஆரம்பிக்கும். இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது பரவலை பார்த்து பயந்து நீங்கள் மன அழுத்தத்துக்கு முதல்ல ஆகவே கூடாது. அப்படி மன அழுத்தத்துக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் இன்னும் அதிகம் தான் ஆகும். இப்போ இந்த தருணத்தில் நம்ம எப்படி வந்து இதுக்கான ஒரு முதலுதவி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். நீங்கள் பரவிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து ஃபஸ்ட்டு பரவாமல் தடுத்துக்கலாம். இந்த புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெய்ய காலத்தில் பரவத்துக்கான முதன்மை காரணமே நம்மளுடைய பாடி ஹீட்டு தான். அது இல்லாமல் நார்மல் தோல் சார்ந்த பாதிப்பு கூட இந்த வெய்ய காலத்தில் தான் நமக்கு வரும். இந்த படத்தாம்பரை, தேம்பல், வேர்க்குரு இதுமாரி. அப்போ நீங்கள் இதிலே புரிந்து கொள்ளலாம், சாதாரண ஒரு தோல் நோய்கள் கூட இந்த வெய்ய காலத்தில் வரும்போது நமக்கு இந்த வெண்புள்ளி சொரியாசிஸ் வந்து இந்த தருணத்தில் வந்து கொஞ்சம் பரவ தான் செய்யும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த டைமில் பரவுனா கூட நம்ம மழைக்காலம் குளிர் காலத்தில் வந்து மறுபடியும் அதை குணப்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த ஒரு சும்மா ஒரு ஒரு மூணு மாத காலத்தில் தான் பரவும். இதில் ஒரு சிலர் வந்து இந்த தருணத்தில் வந்து அதிகப்படியான தவறுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் அதிகமாக பரவிடும். அது வந்து இன்னும் குணமாக்க கொஞ்சம் லேட் பிடிக்கும். ஆனால் நல்லா ஸ்டாப் ஆகி வந்து நீங்கள் கண்ட்ரோல் படுத்தினீங்க அல்லது குணமாயிட்டு வந்தீங்க, உங்களுக்கு வந்து மறுபடியும் திருப்பி பரவுது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பயணும் பயம் கொள்ளணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஸ்டேபிளாக தான் இருந்திருக்கிறீங்க. கொஞ்சம் இப்போ இந்த வெய்ய காலம் வந்து நமக்கு வச்சு செய்யுது. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நீராகாரத்தை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு, நீங்கள் இந்த பயத்துலேருந்து போக்குறதுக்காக நீங்கள் இப்போ தான் வந்து ஆக்டிவாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த மனசோர்வு தான் வந்து நம்மளை வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ண வைக்கும். நம்ம உடல் ரீதியாகவே டயர்டாக இருக்கிறாங்கன்னா நம்ம ஹார்மோன் அதேமாரி தான். இந்த தருணத்தில் நீங்கள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க அப்படின்னா பசிக்காது. ஓகேங்களா? அப்போ விட்டமின்ஸ் லாஸ் ஆகும்போது அது ஒரு பக்கம் நமக்கு பரப்பி விடும். அதேமாதிரி ஆக்டிவ், நம்ம வந்து எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஹார்மோன் கரெக்டாக சுரக்கும். அப்போ நம்மளுடைய அந்த சோர்வுத்தன்மை, அந்த சோகம் கலந்த பயம், இதெல்லாம் உங்கள் ஹார்மோனை வந்து சேஞ்ச் பண்ணும். அப்போ இதுலேருந்து நம்ம மீள்றதுக்கான அதுக்கான வைத்திய முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நேரத்தில் எந்திரிச்சு பழகுங்க. இப்போ குளிர் காலத்தில் எந்திரிக்கணும்னா கூட பல பேர் குளிருக்கு பயந்துட்டு நம்ம போத்தி படுத்துக்குவோங்க. ஆனால் இந்த தருணத்தில் நேரத்தில் எழும்புங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஹைதராபாத்தில் தோல் ஆராய்ச்சி மையத்தில் மையத்தில் நாங்கள் தங்கியிருக்கும் போது நாலரை மணிக்கு எழுப்பிடுவாங்க. பல் துவக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு கஷாயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அஞ்சு மணிக்கு சார்பாக வரும், குடிச்சிட்டு அஞ்சு மணிக்கு கீழே வாக்கிங் போகணும். அந்த பிளட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு அந்த கஷாயம், அந்த கசப்பு துவர்ப்பை கஷாயம் வந்து உள்ளே வந்து நல்லா வேலை செய்யும். அப்போ அங்கே நேரத்தில் எழுப்பிடுவாங்க, நேரத்தில் தூங்கிடுவாங்க. அதுமாரி நேரத்தில் எந்திரிச்சு பழகுங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் நேரத்தில் எந்திரிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாலாம் இருக்காது. கொஞ்சம் நேரத்தில் தூங்கிட்டால் போதும், குளிரெலாம் எதுவுமே கிடையாது. நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் ப்ரெஸ்அப் பண்ணிட்டு, ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் பல் விளக்கிட்டு சாப்பிடுங்க. அந்த பல் கெமிக்கல் ரியாக்டோட நீங்கள் அப்படியே வந்து எந்த ஒரு பொருளும் உள்ளுக்கு கொண்டு போகக்கூடாது. நாம் குறிப்பாக வயசு சார்ந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒயிட் பேச்சஸ் பரவுதுங்கிறது அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் பல் துவக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு நல்ல உடம்பு சுத்தம் பண்ணிட்டு நீராகாரம் அருந்திட்டு, அது கசப்பு துவர்ப்பு சார்ந்த கஷாயமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நார்மலாக பாடி ஹீட் இருக்கிறீங்க, இந்த கூலிங் வாட்டர்ஸ், அதாவது செம்பு பாத்திரத்தில் தண்ணி ஒரு லிட்டர் நைட்டே ஊற்றி அதில் பனங்கற்கண்டோ வெந்தயமோ சப்சா விதையோ பாதாம் பிசினோ இந்த வெய்ய காலத்தில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை மட்டும் ஏதோ ஒன்றை மட்டும் பயன்படுத்திட்டு, அதுவும் சைனஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நார்மலாக இருக்கிறீங்க இதை யூஸ் பண்ணிட்டு பாடி ஹீட்டை தணிங்க, வாக்கிங் போங்க, வேர்த்துரும். வேர்த்தவொடனே வந்து குளிச்சிருங்க. சிம்பிளான மேட்ரு. காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வந்து நீங்கள் குளிச்சிங்கனாவே உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும். இந்த புத்துணர்ச்சி தான் உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கும். அது குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் உங்களை வந்து காக்கும். இதில் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு ஃப்ரீயாக தான் இருக்கிறீங்க, வீட்டிலேயே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்சால் மதிய நேரத்தில் ஒரு டைம் ஒரு குளியல் போட்டு ரெஸ்ட் எடுங்க. எந்த ஜாப்பாக இருந்தாலும், வீட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, அல்ல அதர் பிஸ்னஸ் எதாக இருந்தாலும் வெயிலில் வேலை பார்க்க வேண்டாம். இந்த வெய்ய காலத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க பாருங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் அதுக்கான ஒரு தப்ப வெப்பம் தான் குளித்து கொள்வது, அப்பப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, அல்லது வேப்ப மரம், பொங்க மரம், அரச மரம், ஆல மரம், இதுமாரி மரத்துக்கு அடியில் டைம் ஒரு half an hour time spend பண்ணுறது. சாப்பிட்ற டைம் கிடைக்குது பார்த்தீங்களா, அப்போ அங்கே போய் சாப்பிடுங்க. முடிஞ்சால் தூங்க தூங்கிறதுக்கு டைம் கிடைக்குதுன்னா ஒரு மதிய நேரத்தில் ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தாலும் சரி தூங்கினாலும் சரி தப்பு கிடையாது. அது மரத்துக்கு நிழல்ல தூங்குங்க. ஆனால் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஓவராக தூங்குறதாவே பழக்கமாக வச்சுக்காதீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மனசு நிம்மதி இல்லாதவங்களுக்கு, ஓடி உழைச்சிட்டு வரவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு, ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டுங்கிறதுக்காக இந்த ஆலமரம் ட்ரீட்மெண்ட், வேப்ப மரம் ட்ரீட்மெண்ட் நாங்கள் சொல்கிறோங்க. மனசு இலகாக வச்சுக்கிறதுக்கான இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறை இதுதான். ஓகேங்களா? இது வந்து உங்களை ஃப்ரெஷ்ஷப்பாக வச்சுக்கும், ஆக்டிவாக வச்சுக்கும். இது வந்து உங்களை வந்து தற்காத்து கொண்டு முதல்ல பரவாமல் தடுத்துக்கும். இந்த டைமில் மறையிலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க, வாய்ப்பு கிடையாது, கம்மி தான். இந்த டைமில் பரவாமல் தடுக்கிறதே ஒரு போராட்டம் தான். அதனால் பரவல்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்குங்க, மறையில நினச்சி வருத்தப்படாதீங்க. அது அதனால் பூனை நாய் துரத்துது. ஹை சும்மி பேசாம மாட்டியா? நம்ம வீட்டு பூனையவே நாய் துரத்துது. அதனால் நண்பர்கள் வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு பயமின்றி இயற்கை சார்ந்த வாழ்வியலை நம்ம கற்றுக்கிட்டு இன்றைக்கி வெய்ய காலத்துக்கு இயற்கை நமக்காக தந்த பல நீர் சார்ந்த சி நீர் சார்ந்த ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இளநீர், நொங்கு, சாரி வெள்ளரிக்காய், உங்களை ஒரு சில உணவுகள் ஆகாது அப்படின்னு சொன்னால் கூட ஐயா நீர்மோரே கூட இப்போ எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. உடம்பு சூடு இருக்கிறவங்களுக்கு இதுதான் உங்களுக்கு பரப்பி விடும். எனக்கே கூட பார்த்திங்கன்னா நல்ல ஹீட்டுங்க, நல்லா பரவ தான் செய்யுது. ஆனால் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக வந்து கொஞ்சம் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் நம்ம வீட்லேயே மதிய நேரத்தில் எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே இருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நான் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறேன். வெளியே மற்றபடி காலை மாலை ஆக்டிவாக இருக்குது. அது இல்லாமல் எனக்கு பரவும் போது அதிகப்படியாக வந்து நான் இதில் வந்து கவனம் செலுத்துறதுங்கிறது பயம் பரவுது அப்படிலாம் கிடையாதுங்க. அதிகப்படியாக ஆக்டிவாக இருப்பேன். இந்த தருணத்தில் பாருங்கள், வெயில் தான். ஏதோ டைம் நான் போய் காலையில் நேரத்தில் லேண்டு காமிக்க போவேன், ஆனால் டக்குன்னு மாட்டிக்குவேன். ஆனால் இந்த ரியல் எஸ்டேட் எதுக்கு ஆரம்பிச்சேன்னா, எனக்கான ஒரு யூனிக்கான நேம் வேணும், இன்னொன்று என்னோடய பொருளாதாரத்தை கட்டமைக்கணும், அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கிறேன். இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு நமக்கு லேண்டு கம்மி தான்.
ஆனால் இந்த ரியல் எஸ்டேட் மூலியமாக என்னுடைய திட்டத்தை, இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு நான் என்னுடைய திட்டத்தை அதன் மூலியமாக தான் வந்து செயல்படுத்த போகிறேன். நண்பர்கள் அதன் மூலியமாகவும் சம்பாதிக்க போகிறேன். ஓகேங்களா? அதனால தான் வந்து நான் அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸை நான் விட்ட பிஸ்னஸை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறேன். அதை பற்றி நான் விரிவாக உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த பிஸ்னஸில் நீங்களும் இணைஞ்சிக்குங்க. உங்களுக்கு இயற்கை சார்ந்த பொருட்களும் இலவசமாக கிடச்சிரும். லேண்டு விற்பனை பண்ணி கொடுத்தாலும் அதுக்கான பண ரீதியான கமிஷனும் உங்களுக்கு கிடச்சிரும். அது இல்லாமல் ஒரு நேம், என்ன தம்பி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னா கூட உங்கள் ஊரில் அவன் ரியல் எஸ்டேட்பா, ஏகப்பட்ட லேண்டு முடிக்கிறான், நல்லா காசு பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மதிப்பு நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து நம்ம இயற்கை சார்ந்த வாழ்வியல் ரீதியாக, ஓகேங்களா, நிலங்களையும் காக்கணும், சும்மா இருக்கக்கூடிய நிலங்களில் விவசாயம் செய்யணும். அதே போல் நம்ம வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறதுக்கு பழைய வீடோ அல்லது ரீசேல் பிளாட்டோ இதை தான் நம்ம வந்து கையெடுக்க போ கையில் எடுத்துக்க போகிறோங்க சேலுக்காக. அதை தாண்டி நாம் வந்து அக்ரி லேண்டு, விவசாய நிலம் விவசாயத்திற்கு அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டில் தான் விவசாய நிலத்தை அதிகப்படியாக பிடிச்சு நம்ம வந்து விற்பனை பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக விவசாயத்துக்காக. அதில் பிளாட் போடுறாங்க பிடிக்கிறாங்கன்னா அதில் வரக்கூடிய பணம் நமக்கு தேவையே கிடையாது. அதனால் நம்ம என்னுடைய மு பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டத்திற்கான இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வியலுக்காக தான் இந்த பிஸ்னஸையும் எடுத்துருக்கிறேன். எல்லாமே இந்த பிஸ்னஸ் எடுத்ததுக்கு இன்னொரு காரணம் எனக்கான ஒரு யூனிக் நேம் தான். ஓகேங்களா? ரியல் எஸ்டேட்னு சொல்லி எங்கள் ஊரில் எனக்குன்னு ஒரு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பயன்படுத்தியிருக்கிறேன். இதில் வியாபாரம் முடிக்கிறாங்க முடிக்கல அது அப்பாட்ட விடயம். ஆனால் ஒரு நேம் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கஸ்டமர் நம்ம எவ்வளோ பேர்த்த வந்து நம்ம வந்து கூட்டிட்டு வந்து காமிக்கிறேங்க பிடிக்கிறேங்க. விசிட் சார்ஜ்னு சொல்லி நமக்கு வந்து இந்த பெட்ரோல் பேட்டா சாப்பாடு காசு அப்படின்னு சொல்லி நான் வாங்கிடுவேன். ஓகேங்களா? அதெல்லாம் கூச்சம் பார்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம பத்து பிளாட்டு அஞ்சு பிளாட் நம்ம ஒட்டுக்கா காமிப்போங்க. வெயிலால் இறங்க ஒவ்வொரு டைம்லாம் போய் மாட்டிக்கிட்டோன்னா வெயிலில் கொஞ்சம் வெகு தூரம்னு அப்படியே காமிக்க போயிடுறேன்னா வரத்துக்கு லேட் ஆயிடுது. அதுதான். அதனால் இந்த தருணத்தில் வந்து யாரும் மனம் தளராமல் ஆக்டிவாக இருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பரவாமல் தடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்ட்ட விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி. வணக்கம்.